Let the world hear his word.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று 1 யோவான் 1:7 வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஒருவர் ஒரு வயதான மூதாட்டியிடம் வந்து, எப்போதாவது சாத்தான் உங்களுடைய பழைய பாவங்களை நினைப்பூட்டி உங்களுக்கு குற்ற உணர்வை தந்து உங்களை தொந்தரவு செய்வானா என்று கேட்டார். அதற்கு அந்த வயதான பெண் ஆம் என்று பதிலளித்தாள். அவன் அவ்வாறு உங்களை தொந்தரவுப்படுத்தும் போது நீங்கள் சாத்தானிடம் என்ன சொல்வீர்கள் என்று கேட்டார். ஓ, அதுவா, நான் சாத்தானிடம் கிழக்கே போ சாத்தானே என்று அவனை அதட்டுவேன் என்றாள். மீண்டும் வந்து அதே குற்ற உணர்வை கொடுத்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார். நான் இந்த முறை மேற்கே போ சாத்தானே என்று அவனை கடிந்து கொள்வேன் என்றாள் அந்த மூதாட்டி. மீண்டும் அவன் மேற்கிலிருந்து வந்தால் என்றார் அந்த மனிதன். நான் பிசாசை மீண்டும் கிழக்கே போ மேற்கே போ என்று அவனை அலக்களிப்பேன் என்றாள். ஆம் பிரியமானவர்களே, மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார் என்று சங்கீதம் 103:12 வாசிக்கிறோம். ஒருமுறை பிசாசு மார்டின் லூத்தரின் எண்ணத்தில் பயங்கரமாக போராடினான். பிசாசு அவரிடம் வந்து, மார்டின் லூத்தர், நீ ஒரு மிகப்பெரிய பாவி என்று உனக்கு தெரியாதா என்று அவருடைய பழைய பாவங்களை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருந்தான். அப்போது மார்டின் லூத்தர், பிசாசே, புதிதாக எதையாவது சொல், நான் பாவிதான் என்று எனக்கு ஏற்கனவே தெரியும். நான் சொல்லக்கூடிய மிகப்பெரிய பாவங்களை செய்திருக்கிறேன். ஆனால் இயேசு என்னுடைய பாவங்களையெல்லாம் அகற்றிவிட்டார். அவருடைய இரத்தத்தால் நான் கழுவப்பட்டு விட்டேன். நான் இனி பாவி அல்ல, நான் நீதிமான் என்று அறிக்கையிட்டவுடன் பிசாசு ஓடி போய்விட்டான். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்ட போதே நம்முடைய ரத்தாம்பரம் போன்ற சிவேரென்று இருந்த பாவங்களை பனியைப் போல இயேசு மாற்றிவிட்டார். நாம் இனிமேலும் பாவிகள் அல்ல. நாம் இனி உன்னதமான தேவனுடைய பிள்ளைகள். பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவை குற்றம் சாட்டும்படி பிசாசு கர்த்தரிடம் வந்தான். ஆனால் தேவனோ பிசாசை கடிந்து கொண்டு பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவின் அழுக்கு வஸ்திரங்களை களைந்து போட்டு அவன் அக்கிரமத்தை நீக்கி அவனுக்கு சிறந்த வஸ்திரங்களை தரப்பித்தார். தேவ பிள்ளைகளே, பாவம் கழுவப்பட்ட நமக்கும் தேவன் ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்திவிட்டார். நாம் இனிமேல் பாவத்தில் வாழாமல் பரிசுத்தமாய் நடந்தால் தேவன் நமக்கு உதவி செய்வார், பிசாசை கடிந்து கொள்வார். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது இரவும் பகலும் நமது சகோதரர் மேல் குற்றம் சாட்டுகிற சாத்தான் தாழ தள்ளப்பட்டு போவான். நீங்கள் இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டிருந்தால் யாரும் உங்களை குற்றம் சுமத்த முடியாது. ஆகவே பழைய பாவங்களை மீண்டும் மீண்டும் நினைக்காமல் அதை மறந்து விடுங்கள். கர்த்தர் உங்களை ஒரு புது படைப்பாக மாற்றிவிட்டார். God bless you. Have a joyful day.